வாசக பார்வையில் பீச் நாவல் குறித்து பேச வருமாறு வான்கா பதிப்பக உரிமையாளர்களில் ஒருவரான திரு நரேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வான்கா உரிமையாளர் பதிப்பாளர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெருசாக. அதனால் ஒரு வாசக பார்வையெல்லாம் பேசணும்னு ஆசைப்பட்டேன். அன்னு இதில் என்னோடய அஃபிஷியல் ஃபஸ்ட்டு மேடை. இன்னும் இதுக்கு முன்னாடி என்னோட ஃபஸ்ட்டு மேடை தான். எங்களோட புத்தக வெளியீட்டு விழாவில் பேசுனதோடு சரி, இதோட இதான் அஃபிஷியலாக எங்களோட விழா இல்லாமல் ஒரு பேசணும்னு கூப்பிட்டதுக்காக என்னை மதித்து கூப்பிட்ட காருக்கு ரொம்ப நன்றி. தென் இது ஏன் எனக்கு இன்னும் முக்கியமான மேடைனா, நான் யாரை பார்த்து படிக்க வந்தேன்னு இருக்குல்ல. நான் இன்னைக்கு நான் பதிப்பகத்தில் துறையில் இருக்கேன், இல்லை எனக்கு சிறிதளவு இலக்கியமோ எதுவும் தெரியும்னா என்னோடய மாஸ்டர்ஸ் மனுஷ் அப்புறம் கார்ல் சாரு பார்த்து தான் நான் படிக்க வந்தேன். 2010-11 ஒரு காலேஜ் சேர்ந்த புதுசில் இவங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்காகவே நான் புக் ஃபேர் வருவேன். என் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுமா, என் கூட சில நிமிஷம் பேச முடியுமான்ற ஒரு காரணத்துக்காக மட்டுமே நான் வந்த ஒரு ஆள். இன்னைக்கு இந்த பதிப்பகத்துறையில் இன்னைக்கு சாரு என்ன சொன்னால் ரெக்கக்னைஸ் பண்ணார். வேன்கோ பதிப்பகம், ஓ நீங்கள் தானா அப்படின்னு கேட்டார். ஏன்னா என்னோட மாஸ்டர் என்னை ரெக்கக்னைஸ் பண்ணுறது தான் நான் இவங்ககிட்ட கற்றுக்கிட்டதுக்கான பெரிய பலனாக நான் நினைக்கிறேன். மனுஷோட ஒரு வரி தான், சில வரிகள் என்னோட வாழ்க்கையில் பல தடவை கூட வந்திருக்கு. நான் எனக்குள்ளே இருக்க சின்ன சின்ன நுவான்சஸும் மியூசிக்கும் அது எல்லாமே சாருக்கிட்ட இருந்து வந்தது தான். இன்றைக்கி நான் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல நான் இன்னொரு மனுஷனுக்கு ஒரு நுண்ணூரோட செயலை செஞ்சேன்னா அது என்னோட மாஸ்டர்ஸ் கிட்டேருந்து வந்தது தான். ஸோ அதனால் அவங்க முன்னாடி என்னோட முதல் ஒரு இலக்கிய உரையை பேசுகிறத வந்து ரொம்ப பாக்கியமாகவும் ரொம்ப பெருமையாகவும் கருதுகிறேன். Then Carl இன்னொன்று வந்து இது மற்ற இலக்கிய விழா மாதிரியும் இல்லை, கார்ல் வந்து மற்ற எழுத்தாளர்கள் மாதிரியும் கிடையாது. ஏன் அதை சொல்கிறேன்னா, கார்ல் ஒருத்தருக்கு ஒரு இடம் கொடுக்குறாருன்னா அது உண்மையிலே அவங்கள ரொம்ப மதித்து ரொம்ப ஆராய்ஞ்சு அவங்க ரொம்ப அனுமானிச்சு அதை இடத்த கொடுப்பார். ஏன்னா கார்ல் மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் அவ்வளோ நுவான்சஸும் உள்ள ஆட்களை நீங்கள் இயல்பில் பார்க்கவே முடியாது. அந்த நுவான்சஸ் உள்ள ஒரு ஆள் இவ்வளவு சந்தோஷமாகவும் இவ்வளவு எல்லாத்தையும் இலகுவாகவும் கொண்டு போகிற இடம் இருக்குல்ல, அது ரெண்டுமே கிட்டத்தட்ட முரணான ஒரு இடம். அவ்வளோ நுவான்சஸ் உள்ள ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவ்வளோ கவனிப்புக்குள்ள ஆள் கிட்டத்தட்ட ஒரு மூடியா இல்லைன்னா ஒரு ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. பட் கால் நேர் எதிரான ஆப்போசிட்டான ஒரு ஆள். ஏன்னா காரில் பார்த்தா ஒரு பின்பு தோணவே தோணும். திடீர்னு பார்த்தா இப்போ தான் ஜெயிச்ச ஒரு எம்எல்ஏ மாதிரி எப்பயுமே அது ஒரு சிரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். காலை ரிசல்ட் சொல்லிட்டு ஈவினிங் வார்த்தை சொல்ல போகிற மாதிரி ஒரு முகம் இருக்கும்.
பண்ணையாருங்க எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க.
ஆனால் கார்ல் ஒரு குளோபலான ஒரு ஆள். கார்லுக்கு வந்து எந்த ஒரு நிலமும் கிடையாது. தன் நிலத்தின் மேலே ஒரு உரிமைகளை பற்றியும் நிலத்தின் மேலே ஒரு அபிப்பிராயங்களை பற்றி மட்டுமே கருத்துக்கள் உண்டே தவிர கார்ல் எந்த நிலத்துக்கும் சொந்தமான ஆளே கிடையாது. அவன் மனசில் எந்த நிலமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. அதுதான் கார்ல். அதனால் கார்ல் என்ன கூப்பிட்டதுக்கு நான் உண்மையிலே கார்ல் மாதிரி ஒரு ஆள் என்ன அட்ரஸ் பண்ணும்போது, ஆனால் என்னோட வாழ்க்கையின் நான் ஏதோ பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன இலக்கியத்தில் இவனும் பொடியன் வந்தாலும் அந்த பொடியனுக்கு ஏதோ தெரியுதுன்னு அப்படின்னு ஒரு கார்ல் என்ன இது பண்ண ரொம்ப நன்றி. தென் இந்த நாவலுக்கு வருவோம். நிறைய பேர் இதை தீம்புணல் படித்தவங்களுக்கு இந்த நாவல் பெரிய அதிர்ச்சியாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா தீம்புணல் வந்து கார்லோட ஃபர்ஸ்ட் நாவல் பீச்சு தான். தீம்புணல் ரெண்டாவதாக வர வேண்டிய நாவல், பட் அது முதல்ல வந்துடுச்சு, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர பீச்சு தான் கார்ல். தீம்புணல் வந்து கார்லோட பாலியத்தை மீட்டெடுத்த ஒரு சின்ன ஒரு திறப்பு தானே தவிர தீம்புணல் கார்ல் கிடையாது, இப்போ இருக்க கார்ல் கிடையாது. அதுலேருந்து கார்ல் வெகு தூரம் வந்துட்டார். கார்ல் இன்னைக்கு இருக்க கார்ல் வந்து குளோபலான ஒரு ஆள். நீங்கள் தீம்புணலில் பார்க்குற கால் அது பாலியத்தில் நம்ம ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நம்மளோட பாலியத்தை மீட்டெடுக்கிற மாதிரி தான் அந்த தீம்புணல் இருக்க நாவல். இன்னொன்று, தீம்புணல் வந்து ஒரு மாப் மென்டாலிட்டி உள்ளது, மாபின் கல்ச்சரை பேசுறது, மாப் எப்படி செயல்படும், அதுக்குள்ள அதிகார வர்க்கம் எப்படி செயல்படும்னு பேசுறது. பட் பீச் வந்து அது கிடையாது. பீச் வந்து தனி மனித நுண்ணுறவுகளையும் உறவு சிக்கல்களையும், அந்த உறவு சிக்கல்கள் எப்படி பேணப்படணும், இல்லை அதை கண்டுக்காம விடணுமா, இல்லை அந்த உறவு சிக்கல் உண்மையிலே உறவு சிக்கல் தானா, இல்லை அதுக்கப்புறம் கார்பரேட் எப்படி வேலை செய்யுது, கார்பரேட் எப்படி இயங்குது, இல்லை இந்த உலகமே பெரிய கிராமமா, இல்லை கிராமத்தின் ஃப்ராக்னன்ஸை ஒன்று சேர்க்கறது தான் இந்த இடமா அப்படின்ற பல கேள்விகளை கார்ல் வந்து வெவ்வேறு இடத்துல கார்லாக நின்று பேசுகிறாரு. இன்னொன்று, அவர் தன்னோட இத்தனை வருஷம் இலக்கிய அறிவு மூலயமா அந்த கதாபாத்திரங்களை பேச வைக்கிறாரு. இந்த நாவல் எனக்கு எடுக்கும் போது ஒன்று மட்டும் உறுதியாக தெரியும், படிக்க ஆரம்பிக்கிறது திறக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்று மட்டும் தெரியும். இந்த நாவலில் ரீடிங் ப்ரெஷர்ன்றது கண்டிப்பாக இருக்கும். ஒரு நாவல் மோசமானதாக கூட இருக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த நாவல் உங்களுக்கு கடைசி வரைக்கும் படிக்க வைக்கணும். எந்த நாவல் உங்களுக்கு எடுத்த ஒரு 10வது பக்கத்தில் மூடப்படுதோ அந்த நாவல் உண்மையிலே மோசமான நாவல். அது எவ்வளோ சிறந்த ஆய்வறிக்கைகள் 10 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி எழுதப்பட்டிருந்தாலும் அந்த நாவல், அது நாவல் இல்லை, அது வந்து ஆராய்ச்சி கட்டுரை, நாவல் கிடையாது. நாவல் ஒரு வாசகனை தனக்குள்ளே கொண்டு போய் அவனை சுழண்டு அந்த நாவலை எப்போ முடிப்பான்னு அவனுக்கு தோணிக்கிட்டே இருக்கணும். அவன் வெளியே போய் எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் வீட்டுக்கு போய் அந்த நாவலை திரும்ப கண்டினியூ பண்ணணும். அந்த நாவலை விட்டு போகிறது அவன் பெரிய ஒரு கொலை குற்றம் செஞ்சாலும் மாதிரி இருக்கணும். அந்த நாவல் முடிக்காத ஒரு நாவலை வச்சானா அதுதான் ஒரு சிறந்த நாவல். நான் கார்லுக்கு அந்த தன்மை எப்போதுமே உண்டு. அந்த நாவலை எடுக்கிறதுக்கு முன்னாடியே தெரியும், அந்த நாவலை தொடக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு அந்த தன்மை தெரியும். நான் அதை ஸோ இதை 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 ஆனால் அதை கார்லேயே 800யிலே காரில் அதை சொல்லிட்டார். நான் ரீடிங் படிச்சுக்கேன். ஏன்னா நான் சாருவை படித்து வளர்ந்த ஒரு ஆள். சாருவோட அன்பு நாவல் ரொம்ப முக்கியமான நாவல், யார் படிச்சிங்கன்னா தெரியும். நான் ரிலீஸ் ஆன அன்றைக்கே வாங்கினேன், 1.5 நாளில் படித்தேன். அந்த நாவலை என்னை எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னால் நான் சொல்ல மாட்டேன். அன்பு உலகத்தில் எவ்வளோ வன்முறையானதுன்னு எழுதப்பட்ட மிகச்சிறந்த நாவல்கள் அது ஒரு நாவல். அதை சாரு மாதிரி ஒரு ஆளால் தான் எழுத முடியும். சாரு நான் சொன்னானே ஒரு வரியில சொல்லிட்டேன்ல, இதுதான் அந்த ஒரு வரியில இருக்க மொத்த சாராம்சமாக. ஆனால் அந்த சாராம்சத்தை ஒரு நாவலாசிரியன் எப்படி படிக்க வைக்கிறான், எப்படி சொல்கிறான், வெவ்வேறு வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு மனிதர் மூலியமாக சொல்லப்படுறான்னு இருக்கும். ஸோ இதை நிரூபிக்கும் விதமாக கார்ல் இந்த நாவலை சாருக்கு தான் சமர்ப்பிச்சிருக்காரு. எல்லா அவருடைய இத்தனை புத்தகங்களையும் இந்த நாவல் தான் சாருக்கு சமர்ப்பிக்கிற சரியான நாவல். கார்ல் அதை சரியாகவும் செய்வார், அதனால தான் அவர் கார்லாம் இருக்கார். நாவலின் தன்மைன்னு ஒன்று இருக்குது. தீமுனல் நான் சொல்ல மாட்டேன், ஒரு மாப் மென்டாலிட்டி உள்ள அந்த நாவலை நம்மளால் வெவ்வேறு மொழிகள் டிரான்ஸ்லேட்லாம் பண்ணவே முடியாது. அந்த நாவல் பண்ணாலும் அதற்குள்ளே இருக்க நுவான்சஸ் இருக்குல்ல, இல்லை அதுக்குள்ளே ஒரு கல்ச்சர் தன்மை இருக்குது, பயங்கரமான கல்ச்சர் தன்மை இருக்குது. அதை மற்றவங்களுக்கு கடத்துறது அவ்வளோ கல்ச்சர் தன்மையும் மொழி புலமையும் உள்ள ஒரு ஆளால் மட்டும்தான் அதை கடத்த முடியும். அவர் கொஞ்சம் முற்போக்காக இருந்து, இல்லை அவருக்கு ரொம்ப பிற்போக்காக இருந்து ரெண்டுமே இருந்தாலும் தீமணல் ஜெயிச்சிருவாங்க. தீமணல் பயங்கர கஷ்டமான ஒரு நாவல் டிரான்ஸ்லேஷன். பட் பீச் வந்து அப்படி கிடையாது. பீச் வந்து ஒரு குளோபல் பிரச்சனையை பேசுது. ஒரு பீச் நாவலை இங்கே ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது இருக்கிறதுலே சிறந்த ஒரு வழியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இடத்துல ஆங்கில வசனங்கள் வருது, ஆங்கில வாக்கியங்கள் வருது. ஆனால் பீச் முழுக்க முழுக்குமே ஆங்கிலத்தில் எழுதப்பட வேண்டிய ஒரு நாவல். ஏன்னா அந்த தன்மை உண்டு அதுக்கு. பீச் நாவல் ஏன் டிரான்ஸ்லேஷன் செய்யப்படணும்னா, இது வெவ்வேறு நகரங்களில் சென்னை வரவங்களை பற்றி பேசுகிற நாவல். இதையே நீங்கள் பீகாரின் ஒரு குக் கிராமத்துலேருந்து மும்பைக்கு வர ஒருத்தனும், இல்லை மகாராஷ்டிராவிலேருந்து வெவ்வேறு பகுதியில் டெல்லிக்கு போகிற ஒருத்தனும், யாரை எந்த பெண்ணையும் எந்த ஆணையும் வச்சு அவங்களால இதை பொருத்தி பார்க்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு நாவல். அதனால் இந்த நாவல் தான் இருக்கிறதுலே டிரான்ஸ்லேஷனுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண இந்தியா முழுக்க யங் அடல்ட்ஸுக்கு இல்லை வாசிப்பை முதல் முறையாக ஒரு நல்ல நாவலை வாசிக்கணும், இல்லை எனக்கு வந்து இலக்கியத்தின் சாரம் புரியணும். இலக்கியம் இவங்க நோயின்னு சொல்கிறாங்கல்ல, தீவிர இலக்கியம், இல்லை இது இலக்கியம், இது பல்ப்பு, இது வந்து செமி பல்ப்பு, இல்லை இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒப்பேத்திருக்காங்க அப்படின்னு, இது எல்லாத்தையும் உடைச்சி ஒரு தீவிர நாவலின் முதல் ருசியை ஒருத்தன் அனுபவிக்கணும்னா, ஒரு தீவிர இலக்கிய முதல் ருசியை அனுபவிக்கணும்னா இந்த நாவலை தான் படிக்கணும் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் இது ஒரு பப்ளிக் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் படித்த சாதாரண ஒரு ஆள். நான் ஒரு 10 வருஷம் 15 வருஷமாக படிக்கிற ஒரு நாள், ரொம்ப சாதாரண ஒரு ஆள். நடுவில் இடையில நிறைய படிக்காமல் இருந்தேன். கார்லோட தீமுனலை மறுவாசிப்பு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் முன்னாடி தான் நான் பண்ணேன். அது கான்ட்ராஸ்டாக 2 மாதத்துக்கு அந்த தீமுனலோட தாக்கம் எனக்கு இன்னும் இருக்குது.
அதுக்கப்புறம் நான் இந்த நாவலை படிக்கிறேன். இது படிக்கும்போது தீமலர் படித்தவங்க நிறைய பேருக்கு ஒரு அதிருப்தி இருந்ததாக சொல்லப்பட்டது. இது காரில் வந்து நீங்கள் இன்னும் அதுதான், எனக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு நாவலாசிரியர் இன்னொன்று ஒரே மாதிரி நாவல்கள் எழுதவும் கூடாது, எழுதவும் முடியாது. அதுக்கு அவன் நாவலாசிரியரே கிடையாது, அவன் வந்து சீரியல் டைரக்டராக இருப்பான். ஒரு நாவலாசிரியன் வெவ்வேறு தளங்களை தொடணும், வெவ்வேறு பரிணாமங்களை பார்க்கணும். ஒரு நாவலுக்கும் இன்னொரு நாவலுக்கும் அவனோட எக்ஸ்ட்ரீமான ஒரு பிளேஸ்மெண்ட்டை வச்சா மட்டும்தான் ஒரு நாவலாசிரியன் சிறந்த நாவலாசிரியர் ஒரு கமர்ஷியல் ஆளாக மாற முடியும். இவங்களுக்கு கமர்ஷியல் ஆள் தான் தேவைன்னா சீரியல் பார்க்க போயிடலாம். நாவலாசிரியன் இப்படி தான் இருப்பான். அடுத்து எக்ஸ்ட்ரீம், நீ அவனுக்கு அவனை இதை திறந்தா என்ன வெடிக்கணும்னு தெரியக்கூடாது. அதுதான் அந்த நாவலுக்கான தன்மை. இது முன்கூட்டியே இது பற்ற வச்சா உனக்கு மத்தா போருன்னு தெரிஞ்சுட்டா அதுக்கு அவனை எந்த மதிப்பும் அந்த நாவல் கிடையாது. அந்த மாதிரி நிறைய வெடிப்புகளோ எந்த வெடிகுண்டுகளும் இதுக்குள்ளே உண்டு. பட் அந்த வெடிகுண்டுன்னு சொல்கிற தன்மை கூட கமர்ஷியல் தன்மைக்காக நான் சொல்கிறேன் தவிர இது கிட்டத்தட்ட ஒரு லைஃபோட ஃப்ராக்ரண்ட் தான், சின்ன ஒரு பகுதி தான், ஒரு கேக்கின் ஒரு துண்டை பிரித்து எடுக்கிற மாதிரி தான் அந்த நாவல். மொத்த வாழ்க்கையோட இதில் சொல்லப்பட்ட எதுவுமே மிகை ஒரே ஒரு துளி கூட மிகை கிடையாது. என்னோட வாழ்வில் சந்தியாக்கள் உண்டு, என்னோட வாழ்வில் ரோகிணிக்கள் உண்டு, என்னோட வாழ்வில் திவாரி உண்டு, என்னோட வாழ்க்கையில் ஜெகன் உண்டு, எல்லாருமே எனக்கு உண்டு. என்னால் இன்னைக்கு பேரோட புகைப்படோட என் மொபைல் இருந்ததுன்னா அவங்க யார் யார் நல்லா காட்ட முடியும். என்னன்னா இது ஒரு ஃப்ராக்ரண்ட், இது ஒரு ஃப்ராக்ரண்ட், இது ஃப்ராக்ரண்ட் இப்படி தான் இருக்கும். இது கலாச்சார அத்துமீறல், இது வந்து இது இல்லை, இது அதிர்ச்சி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அது வந்து என்னன்னா தன் மனம் அங்கே தேங்கிடுச்சு. இதை கலாச்சார அத்துமீறலாக ஒருத்தன் பார்க்குறான்னா அவன் மனம் 80களில் தேங்கிடுச்சு, இல்லை அவன் 80களில் ஆளாக இருக்கான். அவனுக்கு 22 வயசானாலும் சரி 17 வயசானாலும் சரி அது கிடையாது. அவன் மனம் எங்கே தேங்குதுன்ற இடம் இருக்குது. அவன் 80களில் ஆளாக இருக்கு படிக்கிறவனுக்கு வந்து இது சில சில சின்ன இடங்கள்ல அப்படி இருக்கும். பட் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நாவல் ரொம்ப ப்ளஷராக. இன்னொன்று இது வந்து என்னை பொறுத்து இது ஒரு ட்ராவல் நாவல். நீங்கள் ஒரு ட்ராவலில் போகும்போது எடுத்து படிக்கலாம். உங்களுக்கு எந்த கான்சியஸ்னஸும் வேண்டாம், எந்த முன்முடிவுகளும் வேண்டாம். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஜாலியாக ஒரு படிக்க முடியும். எல்லா இளம் வாசகர்களுக்கும் முக்கியமாக எல்லா ஒரு அடல்ட் கம்மிங் ஏஜில் இருக்கவங்களுக்கும் தன்னோட பால்ய பருவத்தில் வெளிநாடுகளில் பால்ய பருவம் அடல்ட் 16லேருந்து அப்படி சொல்லுவாங்க. பட் நம்ம ஊரில் அப்படி கிடையாது. காலேஜ் முடிக்கிற ஒருத்தனுக்கு அப்புறம் தான் அவனோட அடல்ட்ஹுட்டுக்கே ஒருத்தன் போகிறான். அது வரைக்கும் அவன் குழந்தை தான். வீட்டால் பேம்பர் பண்ணப்பட்டு லஞ்ச் பாக்ஸ் கட்டப்பட்டு அப்பா அம்மா பார்த்து பேக்கெட் செலவுக்கு 50 ரூபா வாங்கிட்டு அவன் கிட்டத்தட்ட டைப்பர் மாட்டாத குழந்தைங்க தான் எல்லாருமே 22 வயசு வரைக்கும் இந்திய சமூகத்தில் வளர்றாங்க. அவங்க வேலைக்கு போன பிறகு தான் கார்பரேட்டில் ஊன்னா அவனை பார்த்து ஊன்றாப்பான்னு வீட்டில் வந்து அழுவான். ஸோ அதனால் அதுக்கப்புறம் தான் கம்மிங் ஆஃப் ஏஜ் எங்கே, அதுக்கு இது கம்மிங் ஆஃப் ஏஜ் நாவல் தான் இது. தென் இன்னொன்று இந்த நாவலில் வந்து என்னை பொறுத்த இதை படிக்கும் போது கால் சினிமாவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரா, சினிமா ஒர்க் அப்படிலாம் எனக்கு இந்த நாவல் எனக்கு படிக்கும்போது தோன்ற ஒரு தன்மைனா இந்த நாவல் சிறந்த வெப் சீரிஸாக தான் தோணுச்சு.
இது ஆக்சுவலி ஒரு வெப் சீரிஸ். இது கிட்டத்தட்ட 7லேருந்து 8 எபிசோட் எடுக்க வேண்டிய ஒரு வெப் சீரிஸ். ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இன்னும் அதில் எழுதப்பட்டதை ஒரு துளி சென்சார் இல்லாமல் பண்ணால் சிறந்த வெப் சீரிஸாக 100% வரும். என்ன தமிழ் இந்தியாவில் விடுவாங்களா தெரில, எஸ்பி மாதிரி VPN போட்டு பார்த்துக்கலாம், அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அது என்னன்னா திரைமறைவில் சில பேசிப்பாங்க, வெளியே வந்து உத்தமன்னு சொன்னால் மட்டும்தான் கழுத்தில் மாலை விழுன்றதுக்காக சில பேசிக்கிட்டே இருப்பாங்கல்ல. அதனால இது வந்து வெளியே வந்து நல்லா இல்லை, இன்னைக்கு இவ்வளோலாம் எழுதிருக்க வேண்டாம், கொஞ்சம் நாசுக்காக பேசியிருக்கலாம், கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் வால்யூமை 10ல் வச்சிருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வாழ்க்கை வால்யூம் உங்களுக்கு எப்பயுமே 10ல் வலிக்காது. செவுலில் ஒன்று அரையன்னா அழ விழுந்தா வலிக்க தான் செய்யும். உன்னை பொறுமையாக அடிச்சிருக்கலாம், எனக்கு இன்னும் கொஞ்சம் அந்த போலீஸ்காரன் என்னை பொறுமையாக அடிச்சிருந்தா இன்னைக்கு வந்து என் புட்டை வீங்கி இருக்காதுன்னு ஒருத்தர் சொல்லவே முடியாது. அது நீ வயலேஷன் பண்ணால் அடி விழுந்தா அடி விழுந்தா செய்யும். அது அவ்வளோ, அதை ஏற்றுக்கணும். அவ்வளோதான் இந்த நாவலுக்கான தன்மை உண்டு. இன்னொன்று, ஏன் இந்த நாவலுக்கு பீச் டைட்டில்னு வச்சார்? நான் அதை ரொம்ப யோசித்தேன். நாவலுக்கு ஏன் பீச், பீச் ஏன் வேறு வேலை என்ன நீண்ட வாக்கியமாக வச்சுருக்கலாம், 4 பேரும் நல்லா இருந்த ஊரும், இந்த மாதிரி ஏதோ நிறைய டைட்டில் வச்சுருக்கலாம். கிட்டத்தட்ட 4 பேர் தான் வராங்க, அது மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுருக்கலாம். ஏன் பீச், ஏன் பீச்சுன்னு இருக்குல்ல? என் ஊரில் உத்தமர்களாக இருந்தவர்கள் இங்கே வந்து கோட்சேவை மாதிரி எது வேணா வைக்கலாம், அது மாதிரி என்ன. ஆனால் என்ன, ஏன் எனக்கு கிட்டத்தட்ட எல்லாரும் பேச முடியும், ஊரில் அந்த பையன் ரொம்ப நல்லவன், சென்னை வந்தால் மாறிட்டான், சென்னை தான் கெடுத்துருச்சு. ஒன்றும் இல்லை, ஊரில் வந்து மறைஞ்சி 12 மணி குடிப்பான், இங்கே பகல் 12 மணி குடிக்கிறான், அவ்வளோதான் வித்தியாசம். அவனுக்கு குடிக்க ஒரு சுதந்திரமான இடம் தேவை, அப்பா அம்மா இல்லாத ஒரு இடம் தேவை, அவ்வளோதான். அது வந்து சென்னை வந்து இன்னொன்று, சென்னையுமே வந்து பெருநகரங்கள், பெருநகரம் அப்படிலாம் எல்லா நகரம், இந்திய எல்லா பெருநகரங்களுமே ஒரு கிராமம்தான். பெரிய கிராமம், கிராமங்களின் கூட்டு, அவ்வளோதான். கிராமங்களின் ஃப்ராக்ரன்ஸ் வெவ்வேறு இடங்களிலும் ஒன்று சேர்ந்து இந்த இடத்துக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஃப்ராக்ரன்ஸ் அங்கே தர முடியாத சுகந்தம் இவங்க எடுத்துக்கிறாங்க. இங்கே சுகந்தம் தரப்படலை. அத்தனை பேரும் தப்பு பண்ணாதான் வரான். நீ இந்த பக்கத்து சேர்ல குடி, நான் இந்த சேர்ல குடின்னு சொல்கிறானே தவிர அவன் பாருக்கு வந்துட்டான். அவன் பாருக்கு வர, அங்கே பாருக்கு போக முடியலவங்களாம் இங்கே பாருக்கு வந்துட்டான். அவ்வளோதான் வித்தியாசமே தவிர பெருநகரம் தான் அதை மாத்துச்சு, பெருநகரம் தான் அப்படி எதுவுமே கிடையாது. அவன் மனசில் இருந்ததை இங்கே பண்ணி காக்க ஸ்பேஸ் கொடுக்குது இந்த நகரம், அவ்வளோதான் வித்தியாசம். இந்த கிராமம் பெரிய கிராமம், அவ்வளோதான் சொல்ல முடியும். தென் இல்லை திவாரியோட கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருது. திவாரியோ தான் வந்து ஒரு கார்பரேட்டின் முகமாக இருக்கான். அதில் கார்பரேட்டுக்கு அப்படி தான் ஏங்கும். எனக்கு திவாரியை வந்து பிளாக்கா கிரேவா இல்லை ஒயிட்டா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே பிளாக்காகவும் இருப்போம், ஒயிட்டாகவும் இருப்போம், கிரேவாகவும் இருப்போம். இன்னொன்று, எல்லாருமே ஏதோ ஒரு காலத்தில் யாருக்கும் ஒருத்தருக்கு திவாரியாக இருந்து தான் ஆகணும். நீங்கள் திவாரியாக ஆகலைன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் ரோகிணியா வாழ்க்கை உங்களை அறிஞ்சு போயிடும். கிட்டத்தட்ட நாவல் கதை சொல்ல வேணான்னு பார்க்குறேன், அதுமாரி வந்துடுச்சு ஒரு லைன்.
சொல்லிட்டேன் பிரச்சனை இல்லை.
என்ன பீச் நாவல் டைட்டில் பற்றி பேசியிருந்தாலும், ஏன் நாவல் டைட்டில்னா இது வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சரான ஒரு அணுகுமுறை, இல்லை ஸ்ட்ரக்சரான வாழ்க்கையை, இல்லை ஸ்ட்ரக்சரான ஒரு கார்ப்பரேட் தன்மை அந்த நாவல் அட்ரஸ் பண்ணது மீடியா அது கிடையாது நாவல். ஏன் பீச்னு இருக்குல்ல, அவர்கள் பீச் கிட்ட போகும்போது மட்டும்தான் மனிதர்களோட ஆதி உணர்வுகளை பற்றி பேசுகிறாங்க. இல்லை ஆதி உணர்வு ஒன்று நடக்குது, காதல், காமம், இல்லை ஒரு கோபம், ஒரு ஆக்ரோஷம்னு சொல்லலாம். இது மூணு விதங்கள். அது இது மூணுமே பீச் முன்னாடி மட்டும்தான் நடக்கும். நாவலில் மித்த எந்த இடத்துலையும் மனிதன் மிச்ச எல்லா இடத்துலையும் அவங்களோட டைட்டில் இருக்குது. பீச்சை தவிர்த்து அவன் போகும்போது அவன் வெவ்வேறு வேலைகளில், வெவ்வேறு பதவிகளில், வெவ்வேறு இடத்துங்களில் இருக்கான். ஆனால் அந்த பீச் முன்னாடி வந்து மனிதனோட ஆதார உணர்வுகள் மட்டுமே வெளிப்படுற ஒரு இடமா அந்த பீச் இருக்குது. அதனால் மட்டும்தான் பீச் அவர்களை கிட்டத்தட்ட தன்னோட வெளி உலக எல்லா துண்டிப்பையும் கொண்டு வந்து அவனை அந்த இடத்துக்கு நிறுத்துது. அதனால் மட்டும்தான் இந்த நாவலுக்கு பீச் தான் இருக்கிறதுலே பொருத்தமான டைட்டிலும் கூட நாவல்னு வச்சிருக்காரு நான் நினைக்கிறேன், பீச் வச்சிருக்காரு நான் நினைக்கிறேன். தென் இதில் வந்து அந்த மாதிரி பீச் முன்னாடி பேசுகிற ஒரு கான்வர்சேஷனில் கண்ணகி சிலை பற்றி ஒரு லைன் வரும். கண்ணகி சிலையும் இன்னொன்று அங்கே நடக்கிற இன்னொரு ட்ரேடு பற்றி வரும். ரெண்டுமே கண்ணகி சிலை ட்ரேட்னா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்ணகி ஏதாவது கொண்டாடப்பட்டாங்களோ அதை வச்சு இன்னொரு ட்ரேட் நடக்கும் அங்கே. அது ரொம்ப நல்ல கம்பேரிசனாக இருந்தது. இன்னொன்று அது இன்னொரு லைன் வரும், தன்னை சந்தோஷப்படுத்த பயன்படுத்துகிறவங்களுக்காக ஜப்பானில் தனி அறைகள் உண்டு. அங்கே வந்து நம்ம இங்கே பயன்படுத்தும் போது தலைவர்களின் படங்களை வைக்கலாம், அவனுக்கு தேவைப்படும் போது பயன்படுத்துகிற ஒரு லைன் வரும். அந்த லைன் வந்து படிச்சுட்டு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் சிரிச்சிருப்பேன். உண்மையாக படித்தா ஒரு நாள் உண்மையான்னு கூட தோணுச்சு எனக்கு. சில மூஞ்சி ஞாபகம் வந்துச்சு, ஒரு நாள் உண்மைதான், தப்பு இல்லை, ஓ சரி சரி அப்படின்னு நான் வச்சுட்டேன். தென் இந்த கார்ப்பரேட் தன்மையை பற்றி இந்த நாவல் ரொம்ப அழகாகவும் இதுவாகவும் சொல்லிக்கிட்டே இருக்குது. இன்னொன்று கார்ப்பரேட் அது இந்த நாவலில் எங்கேயுமே சாடெல்லாம் இல்லவே இல்லை. அது நாவல் கார்ப்பரேட்டை எடுத்து உரைக்கிற இந்த மாதிரி இருக்காங்க, இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லுது. இன்னொன்று அந்த ரெண்டு கேரக்டர் ஒரே கார்ப்பரேட்குள்ளே நுழைஞ்சு வெவ்வேறு விதமாக மாறுபடுது. ஒரு கேரக்டர் அந்த கார்ப்பரேட்டோட கோர பற்களை மாட்டி சாவுது. இன்னொரு கேரக்டர் அந்த கார்ப்பரேட்டோட கோர பற்களை தன்னோட ஹிக்கியாக மாற்றி அது மேலே டாட்டு போட்டு நான் கார்ப்பரேட்டின் ஒரு ஆளுன்னு தன்னை காட்டுது. ஸோ உங்களுக்கு மேலே விழுற பற்கடியை நீங்கள் யாராக அதை ஏற்றுக்கிறீங்க, இல்லை எப்படி அந்த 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 பல்லோட அழுத்தத்தை மென்மையாக மாற்றுறீங்கன்றதை தான் கார்ப்பரேட் தன்மையாக இங்கே காட்டப்படுது. இன்னொரு சீன் இருக்குது இதில், நான் ஒரு சீன் பை சீனாக சொல்கிறேன். இன்னொரு சீன் இருக்குது. இன்னொரு சீன் என்னன்னா, ஒரு 12th ஃப்ளோரில் ஒரு சீன் வரும். அது சீன் ரெண்டு உடல்கள் வந்து ஒரு 12th ஃப்ளோரில் இருந்து நகரத்தை மார்பலோ கண்ணாடியாலோ நகரத்தை பார்க்குற மாதிரி ஒரு காட்சி வரும். அந்த காட்சி கிட்டத்தட்ட ஒரு அவ்வளோ அவ்வளோ ரம்மியமான அவ்வளோ இலக்கியத்தன்மையை இலக்கியத்தன்மைன்னு சொல்லாமல் தெரியல. ஏன்னா எல்லா வாழ்க்கையிலும் இலக்கியத்தன்மை உண்டு, அது இலக்கியம் புரிஞ்சிக்காமல் இருக்கிறது தான், அவ்வளோதான். நாவல் அதை அட்ரஸ் பண்ணோம், அவ்வளோதான். இன்னொன்று அந்த 12th floor அந்த காட்சி இருக்குல்ல, 12th floor நடக்கிற ஒரு காட்சி இருக்குல்ல, எனக்கு அதில் ஒரே ஒரு லைன் எனக்கு முதல்ல அந்த படிக்கும்போது சொல்லு ஞாபகம் இருந்துச்சு. அது You smell like a sin அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லுவான்னு நான் நினச்சேன். You smell like a sin அப்படின்னு அந்த கேரக்டர் இன்னொரு கேரக்டர் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளோ அற்புதமான ஒரு காட்சி. அதை எப்படி ஒரு கற்பனை பண்ணி எழுத, அதுக்கு முன்னாடி நடக்கிறது பின்னாடி நடக்கிற விஷயம், அந்த வழி அந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்று, சானிட்டரி பேடு ஒரு வராது, அந்த பேட் வராது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஒரு ரெண்டு சுச்சுவேஷன் வரும். என்னென்னா அந்த சுச்சுவேஷன் முடியறதுக்கும் அடுத்த சுச்சுவேஷன் கிட்டத்தட்ட திரைக்கதை மாதிரி எழுதியிருப்பார். அது ஒரு ஷார்ட்டாக யாராவது எடுத்தாங்கன்னா ஒரு டேரக்டர் பார்த்தா இந்த ஷார்ட் முடிஞ்சு அடுத்த ஷார்ட் வேற ஒரு கேரக்டர் அந்த ஷார்ட் ஓப்பன் ஆகும். ஆனால் அந்த ரெண்டு ஷார்ட்டுக்கு ஒரு இன்டர் கட்டில் இந்த சானிட்டரி பேட் கனெக்டாக இருக்கும். இது வந்து அது ஸ்ட்ரக்சராக எழுதினாரா அப்படின்லாம் எனக்கு தெரியல. பட் அது எனக்கு படிக்கும்போது அந்த இமேஜ் தோணுச்சு. தென் இதில் வந்து மேனேஜர்ஸ் பற்றி வந்து ரொம்ப நுணுக்கங்களாக மேனேஜரோட நுணுக்கங்களை சொல்லிக்கிட்டே வருவார். ஒரு மேனேஜர் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் ரொம்ப இலகுவாகவும் எந்த பதட்டமும் இல்லாமல் தான் அணுகிறவன் தான் ஒரு நல்ல மேனேஜர், அவன் தான் ஒரு கார்ப்பரேட்டுக்கு தேவைப்படுவான் அப்படின்றத கால் அடிக்கடி இந்த இதுவாக போட்டுக்கிட்டே இருப்பார். தென் இதில் வர பெண்கள் புகைப்பிடிப்பாங்க. அது புகைப்பிடிக்கிறது ரொம்ப நார்மல் தான், அது ஒன்றும் புதுசுலனால என்னென்னா இந்திய சமூகத்தில் இங்கே இருக்க பெரும்பான்மையான ஆண்கள் சரி, இப்போ கூட ரோட்டில் இப்போ இறங்கி போகும்போது ஒரு பெண்ணு புகைப்பிடிச்சா நம்மள அறியாமல் ஒரு தடவை நிமிர்ந்து பார்ப்போம். நம்மளுக்கு அது மாதிரி ஒப்பீனியன் கூட நல்ல ஒப்பீனியன் தான் இருக்கும். ஆனால் நம்மள அறியாமல் நம்ம கண்ணு திரும்புதில்ல, அதுதான் ஒரு இந்திய மனம். அந்த இந்திய மனம் இன்னும் அதுலேருந்து விலகாமல் இருக்குது. அந்த சிக்கல் இருக்குல்ல, அதில் நம்ம போய் கேட்க போகிறது கிடையாது, நீ பிடிக்காதான் சொல்ல போகிறது கிடையாது. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் பிடிப்பாங்க, நம்ம ஏற்றுப்போம். ஆனால் நம்ம ஃப்ரெண்டில் அது இன்னொரு பொண்ணு டக்குன்னு சிகரெட் பிடிக்கும் போது 10-100 ஆண்கள் பிடிச்சிட்டே இருப்போம், நம்ம அதை கண்டுக்கவே மாட்டோம். டெய்லி அந்த இடம் போவோம். ஆனால் ஒரு பெண் பற்ற வைக்கும் போது இல்லை ஒரு சிகரெட்டை வாயில வைக்கும் போதோ நம்ம டக்குன்னு ஒரு கண்ணு ஒரு நிமிஷம் அவளை பார்க்குதில்ல, அவள் யாருன்னு நோட்டீஸ் பண்ணதில்ல, ஏன் அதை நோட்டீஸ் பண்ணுது, ஏன் அவளுக்கு இருக்க சிக்கல் அது அப்படின்ற இடம் இருக்குல்ல. அதுதான் இந்த நாவல் வந்து ரொம்ப நாசுக்கா பல இடங்கள்ல ஒரு கேரக்டர் மூலியம் விளக்கிக்கிட்டே வருது. அது வந்து ரொம்ப அவ்வளோ தூரம் ஒருத்தரால் இவ்வளோ கூர்ந்து கணிச்சு ஒரு கேரக்டர் டிஸ்கிரைப் பண்ண முடியுமான்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்னொன்று, இதில் காரில் இருக்காரா அப்படின்னு இடம் இருக்குது. இதில் காரில் இல்லை, வேறு படிச்சவங்க இதில் காரில் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இதில் கார் நிறைய இடத்துல இருக்கார். ஒரு கேரக்டர் இன்னொரு கேரக்டர் சொல்லுவோம், நீ தேவையில்லாமல் அவனை போய் உனக்கு டீ வைக்கிறேன் பெட்ரோல் போடுறேன்னு அண்ணா அண்ணான்னு கூப்பிட்ற, அவனுக்கு அண்ணான்னு கூப்பிட்றத முதல்ல நிறுத்து, அது ஒன்றும் பல இடத்துல உனக்கு கஷ்டத்தை தான் கொண்டு வரணும். அது வந்து எனக்கு என்ன பொறுத்த எனக்கு காரில் தான். ஆனால் அது ரொம்ப உண்மை. ஏன் ஒரு உறவு முறையை யாரை சொல்லி எதை சொல்லி கூப்பிட்றோன்னு இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் உறவு முறைக்கு பேர் வச்சுக்கிட்டே இருக்கோம். அது பேரில் வைக்கணும்னு தேவையே கிடையாது. காதலுக்கு இந்த காதல் அந்த காதல் அந்த அப்படிலாம் ஒன்றும் எல்லாத்துக்கும் பேர் முதல்ல இன்னும் வந்து பேர் எதுக்கு? மனிதர்களுக்கு பேர் வைக்கிறதுக்கு அதுவே போதும், அதுவே ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதை விட்டு எல்லா கேரக்டருக்கும் எல்லா ரோட்டில் பார்க்குறவங்க அண்ணா தம்பி மச்சான் மாமா அவனுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, பேரெல்லாம் வாங்க போங்கன்னு பேசிட்டு போகலாம். இந்த தன்மை இருக்குல்ல, இது ஒரு லைன் வரியில் இதுவும் முழுக்க முழுக்க காரில் தான். ஏன்னா ஒரு குளோபலான தன்மை உள்ள ஆளால் மட்டும்தான் அந்த வரி எழுத முடியும், அது கார்லால் மட்டும்தான் முடியும்.
தென் வந்து இதில் மீடியாவோட வேல்யூஸ் நிறைய வரும். மீடியாவோட வேல்யூஸ் இல்லை வேல்யூ, நம்மளோட வேல்யூ, மனித வேல்யூ, இந்த மாதிரி நிறைய வேல்யூஸ் பற்றி பேசிக்கிட்டே வரும். அந்த வேல்யூஸ் வந்து வேல்யூஸா இல்லை வேல்யூஸ் இருக்கா, இன்னொன்று இது எப்படி இந்த வேல்யூஸ் வந்து அட்டாச் ஆகுது அப்படின்ற நிறைய வேணும். இன்னொன்று இதில் ஒன்று என்ன, கார்லோட தீமுனல் போல் இதில் வர நிறைய ஆண்கள் சவலைகளாக தான் இருக்கிறாங்க. அது வந்து கார்ல் வந்து பெண் கதாபாத்திரங்கள்லாம் ரொம்ப நல்லாவும் வடிவமைப்பார். அப்புறம் இந்த நாவல் எதை பற்றி, அது ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண் கதாபாத்திரங்கள் உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் கார்ல் இதுக்கப்புறம் பாட்டு எழுதுனா சந்தியாவும் இந்துவையும் வச்சு பாட்டு எழுதணும்னு நான் நினைக்கிறேன். அவங்களோட கேரக்டர் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணி இந்து சந்தியா அந்த ரெண்டு பேர் ரெண்டு கேரக்டர் எனக்கு இந்த நாவலில் ரொம்ப பிடிச்சி. அப்புறம் இந்த நாவல் எதை பற்றியதுன்னு இருக்குல்ல, எதை பற்றியது, சமூகம் பற்றியதா, ஒரு சொன்ன மாதிரி இது ஒரு ஃப்ராக்ரண்ட் தான். தென் இந்த நாவல் எதை பற்றினா இது பிக்சர்ஸ் பற்றியது. இது இல்லாத எல்லா மேல் ஃபீமேல் இல்லாத எல்லா ஒவ்வொரு நேரத்தை ஒரு ஒரு ட்ரேடை வேறு வேறு விதத்தில் பண்ணுறோம். இதுக்கு வந்து ஜெண்டர் கிடையாது, இது ஃபீமேலை குறிக்கிறது மேலே குறிக்கிறதுன்னு எல்லாத்தோட பற்றியது. தென் இந்த நாவல் கடைசி முடிக்கும் போது எனக்கு எப்படி ஒரு இதுனா, குமரகுருபரன் ஒரு வரி உண்டு, இவ்வாறாக வழக்கம் போல ஒரே மாதிரி மாறுதல் இல்லாமல் அதே சாயலில் வேறு வழியே இல்லாமல் பழசாகி கொண்டிருக்கிறது இன்றைய நாள், குமரகுருபரன். இவ்வளோதான் அந்த நாவல். இது ஒரு நான் ஒரு இத்தனை மனிதர்களோட சிறிய ஃப்ராக்ரண்ட் இது, அவ்வளோதான். தென் வந்து கார்லுக்கு இந்த நாவல் படித்து முடிச்சேன்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும்னு தோணுச்சு. கார்ல் வந்து ஒரு ஆணாக இருந்த துர்பாக்கியத்தை அடைஞ்சால பண்ண முடியாதனால, அதனால் கார்லுக்கு வந்து ஒரு ஒரு வாசகனா என்னோட பர்சனல் கலெக்ஷன்லேருந்து, அதுவும் இன்னொன்று கார்லோட இதில் ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு கலகம் இல்லாமல் எப்படி இங்கே எதுவும் அலோ பண்ண மாட்டாங்களோ அதுதான் இது. நன்றி. Love you all, love you.
மிக நகைச்சுவையாக உணர்வுடன் தன்னுடைய கருத்தை பகிர்ந்ததற்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் திரு நரேன்.